நெத்திலி மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நெத்திலி மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், கல் உப்பு சேர்த்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க. தேவையான உப்பு சேர்த்துங்க. லைட்டாக புளி தண்ணி சேர்த்துங்க, ஒரு கால் டீஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இது வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற ஃபிஷ்ஷை இதில் எடுத்து ஒவ்வொன்றா ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ மீன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து பேனில் சேர்த்துக்கலாம். லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுருங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
இதே மாதிரி இன்னொரு பேட்ச் போட்டுக்கலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பரான நெத்திலி ஃப்ரை ரெடி. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை தழையை சேர்த்துங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.